முன்னாள் திமுக நகர செயலாளர் வடிவேல் செட்டியார் விசாலாட்சி ஆச்சி நினைவு நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. அறந்தாங்கி கோட்டை பகுதியைச் சேர்ந்த அரு சோ வடிவேல் செட்டியார் பேக்கரி தொழில் செய்து வந்ததுடன் தொடர்ந்து அப்பகுதியில் மக்கள் நலன் சார்ந்த பணிகளை செய்து வந்ததுடன் அப்போதைய திமுக நகர கழக செயலாளராக பொறுப்பேற்று அரசியல் சார்ந்த பணிகளையும் மேற்கொண்டு மக்களின் தேவை அறிந்து செயல்பட்டு மக்களிடையே நன்மதிப்பை பெற்றார். அவரது நினைவினை போற்றும் வகையில் அவரது குடும்பத்தார்கள் சுட்டெரிக்கும் இந்த கோடை வெயிலில் மக்களின் நலன் கருதி அவர்களின் தாகத்தை போக்கும் வகையில் நீர்மோர் வழங்கியும் சுவைமிகு அன்னதானமும் வழங்கி வருகிறார்கள். இந்த ஆண்டிற்கான நிகழ்ச்சியினை அறந்தாங்கி நகர்மன்ற தலைவர் ஆனந்த் மற்றும் திமுக நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் நகர்மன்ற உறுப்பினர்கள் துளசிராமன், விஸ்வமூர்த்தி, நகர்மன்ற உறுப்பினர் கலையரசி மண்டலமுத்து, கோட்டை ஐயப்பன், மயில்மார்க் ஐயப்பன், ரத்னா சுப்பிரமணியன், திசைகள் முபாரக், கலை சுரேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அரு சோ வடிவேல் செட்டியார் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.